வணக்கம் நண்பர்களே, இன்று margazhi பதினோராம் நாள் திருப்பாவை மற்றும் திருவெம்பாவையின் பாடல் மற்றும் அதற்கான பொருளை காணலாம். இன்னைக்கு ஆண்டாள் எழுப்ப போகிற பொண்ணு வந்து ஒரு பெரிய பணக்கார வீட்டு பொண்ணு. அந்த பொண்ணோட வீட்டில் நிறைய கறவை மாடுகளும் திறமிக்க வீரர்களும் இருக்காங்களாமா. அதை தான் அந்த முதல் இரண்டு வரிகளில் கற்று கறவை கணங்கள் பல கறந்து செற்றார் திரளழிய சென்று செருகச் செய்யும். அந்த பொண்ணு வீட்டில் கறவை மாடுகள் கன்று குட்டிகளோடு சேர்ந்து ஒரு பண்ணையே இருக்கிற அளவுக்கு நிறைய மாடுகள் இருக்குது. அந்த குடும்பத்தில் எதிரிகளை அவர்கள் இடத்திற்கே சென்று அழிக்கக்கூடிய திறமிக்க ஆண் மகன்கள் இருக்காங்களாமா. அது அந்த பொண்ணுடைய சகோதரராகவும் இருக்கலாம், தந்தையாகவும் இருக்கலாம். அடுத்த வரிகளில் குற்றம் ஒன்றில்லாத கோவலர்த்தம் பொற்கொடியை புற்றர வல்குல் புனமயிலே போதராய். கோவலர்த்தம் அப்படின்னா அந்த ஆயர் குல தோன்றலை தான் சொல்கிறாங்க. அந்த ஆயர் குலத்தில் தர்மத்திற்காகவே வாழக்கூடிய அந்த ஆயர் குல புகழில் தோன்றின குற்றம் எதுவும் அற்ற பொற்கொடி போன்ற அழகான பெண்ணே, அந்த பெண்ணுடைய எடை எப்படி இருக்குன்னு சொல்கிறாங்க பாருங்க. புற்றர வல்குல் அப்படின்னா பாம்பு படம் எடுக்கும்போது எப்படி அது ஒரு ஒரு வளைவு தெரியுமோ அந்த மாதிரி அழகிய வளைவுடைய பெண்ணே புனமயிலே. அந்த பொண்ணு நடக்கும்போது மயில் மாதிரி அழகாக நடந்து வருமாமா. அந்த மாதிரி இருக்கக்கூடிய பெண்ணே, சுற்றத்து தோழிமார் எல்லாரும் வந்து நின் முற்றம் புகுந்து முகில்வண்ணன் பேர் பாட. உன் பக்கத்து வீட்டு தோழிகள் எல்லாருமே வந்து உன் வீட்டு முன்னாடி நின்று அந்த கண்ணனுடைய புகழ் பாடுறாங்க. சிற்றாதே பேசாதே செல்வ பெண்டாட்டி நீ எற்று குரங்கும் பொருளேலோர் எம்பாவாய். எங்களுக்கெல்லாம் செல்வ மகள் போன்ற பெண்ணே, நீ எதுவும் பேசாம இப்படி பொருளற்ற இந்த தூக்கத்தை கை கொண்டு இன்னும் உறங்கிட்டு இருக்கிறதுக்கான காரணம் என்ன? எழுந்து வந்து அந்த கண்ணன் புகழ்பாடு அப்படின்னு ஆண்டாள் நாச்சியார் இந்த பாடலை சொல்றாங்க.
thiruppavai பாடல் பதினொன்று. கற்றுக் கறவை கணங்கள் பல கறந்து செற்றார் திரளழிய சென்று செருகச் செய்யும் குற்றமொன்றில்லாத கோவலர்தம் பொற்கொடியே புற்றருவு அல்குல் புனமயிலே போதராய் சுற்றத்து தோழிமார் எல்லோரும் வந்து நின் முற்றம் புகுந்து முகில்வண்ணன் பேர்பாட சிற்றாதே பேசாதே செல்வ பெண்டாட்டி நீ எற்றுக்கு உறங்கும் பொருளேலோர் எம்பாவாய்.
பாவை பாடலின் விளக்கம் பார்க்கலாம். மொய்யார் தடம் பொய்கை புக்கு முகரென கையார் குடைந்து குடைந்துன் கழல் பாடி. அப்படின்னா இந்த ம பெண்கள் எல்லாம் margazhi நீராட குளத்துக்கு போகிறாங்க. அந்த குளமானது தாமரை பூக்களால் நிரம்பி வழியுது. அதில் வண்டுகள் எல்லாம் தேன் எடுக்க அதை மொய்த்துட்டு இருக்காமா. அந்த குளத்துல இந்த பெண்கள் டக்குன்னு ஒரு குதி குதிச்சு குளத்தோட ஆழத்துக்கு போய் கையால் குடஞ்சு குடஞ்சு நீந்தி அந்த நீந்தும் போதே சிவனுடைய புகழ் பாடுறாங்களாமா. அதில் என்ன சொல்கிறாங்கன்னா, ஐயா வழியடியோம் வாழ்ந்தோங்கான் ஆரழல் போர் செய்யா வெந்நீராடி செல்வா சிறுமருங்குல் மையார் தடங்கன் மடந்தை மணவாளா.
ஐயா வழியடியோம் அப்படின்னா நாங்கள் இப்போ வந்து புதுசாக ஒன்றை கும்பிடல, காலங்காலமாக என்னுடைய முன்னோர்கள், என்னுடைய தாத்தா பாட்டி, அவருக்கும் முன்னோர்கள் பரம்பரை பரம்பரையாகவே உங் சிவனடியார்கள் வழி வந்தவங்க தான் நாங்கள், எல்லாருமே சிவபக்தர்கள். செய்யா வெந்நீராடினா நெருப்பு போன்ற நிறமுடைய உடலை கொண்ட சிவபெருமானே, வெந்நீராடினா திருநீரை பூசியிருப்பவனே, சிறு மருங்குல் மையார் தடங்கன் மடந்தை அப்படின்னா மெல்லிய இடையையும் கண்மை பூசிய கண்ணையும் உடைய அழகிய பெண்ணான பார்வதி தேவியின் மணவாளா ஐயா நீ ஆட்கொண்டருளும் விளையாட்டின். ஆட் அவர் நம்மளை ஆட்கொன்ற கொள்றது அப்படிங்கிறதே வந்து அவருடைய ஒரு திரு திருவிளையாடல் தானே, அந்த தான் சொல்கிறாங்க. அந்த திருவிளையாட்டின் மூலமாக உய்வார்கள் உய்யும் வகையெல்லாம் உய்ந்தொழிந்தோம். நீங்கள் எனக்கு இவ்வளோ வருஷமும் ஒரு ஒரு நாளுமே கூட வந்து நமக்கு அவருடைய அருள்னால தான் நம்ம உய் உயிரும் உயிரம் அப்படின்னா நம்மளுடைய வாழ்க்கைக்கான அர்த்தம் அப்படிங்கிறதே நமக்கு கிடைக்குது. இது எங்களுக்கு எப்போவுமே கிடைக்கணும். எய்யாமற் காப்பாய் எமையலோர் எம்பாவாய் அப்படின்னு அந்த பெண்கள் கேட்பதாக மாணிக்க வாசகர் இந்த பாடலை எழுதியிருப்பாங்க. பாடல் என்னன்னு பார்க்கலாம்.
திருவெம்பாவை பாடல் பதினொன்று. மொய்யார் தடம் பொய்கை புக்கு முகேர் என்ன கையால் குடைந்து குடைந்து உன் கழல் பாடி ஐயா வழியடியோம் வாழ்ந்தோம் காண். ஆரழல் போர் செய்யா வெந்நீராடிச் செல்வா சிறு மருங்குல் மையார் தடங்கண் மடந்தை மணவாளா ஐயா நீ ஆட்கொண்டருளும் விளையாட்டில் உய்வார்கள் உய்யும் வகையெல்லாம் உய்ந்தொழிந்தோம் எய்யாமல் காப்பாய் எமையேலோர் எம்பாவாய்.
இது போன்ற பதிவுகளுக்கு நிவியின் தமிழ் இனிது தமிழ் அரிது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கலாம்.